ஒரு கிராமத்தில் அறிவாளி யார் என்ற போட்டி நடந்தது. இளைய தலைமுறை நாங்கள் தான் அறிவாளி என்று சொல்ல, வயதில் பெரியவர்கள் நாங்கள் தான் என்று சொன்னார்கள். சரி, யார் அறிவாளிகள் என்று பார்க்க இருவருக்கும் ஒரு செடியை கொடுத்து ஒரு மாதம் டைம் கொடுத்து யார் இந்த செடியை நன்றாக வளர்க்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று கூறியுள்ளனர். இளைஞர்கள் செடியை நல்ல இடமாக தோண்டி நட்டு வைத்து தினமும் நீரும் உரமும் தெளித்து நன்றாக வளர்த்தனர். ஆனால் பெரியவர் நட்டு வைத்ததோடு சரி, தண்ணீரும் ஊற்றவில்லை, உரமும் போடவில்லை. ஒரு மாதம் ஓடியது. இளைஞர்கள் வந்தார்கள். செடி நன்றாக வளர்ந்திருந்தது. பெரியவர் வைத்த செடி சிறிதாக வளர்ந்திருந்தது. அன்று இரவு திடீரென்று பெரிய காற்றுடன் மழை பெய்தது. இளைஞர்கள் நட்டி வைத்த செடி காற்றில் ஒடிந்து மழையில் அடித்து செல்லப்பட்டது. ஆனால் பெரியவர் வைத்த செடி அப்படியே புயலை தாங்கி நின்றது. மறுநாள் காலையில் இளைஞர்கள் பெரியவர்களிடம், இது எப்படி சாத்தியம்? நான் தினமும் நீர் ஊற்றி உரம் போட்டு நன்றாக வளர்த்திருந்த செடி ஒடிந்து மழையில் அடித்து செல்லப்பட்டது. நீங்கள் தண்ணீர் ஊற்றவில்லை, ஆனால் அந்த செடி எப்படி புயல் மழையை தாங்கி நின்றது என்று கேட்க, அதற்கு அவர் சொன்னார், நீங்கள் அதற்கு எல்லாம் கொடுத்ததால் அது சுகமாக வேர்விடாமல் அப்படியே இருந்துவிட்டது. நான் வைத்த செடி நீர் ஊற்றாததால் உயிர் வாழ நிலத்தில் வேரை ஊன்றி நன்கு வளர்ந்துவிட்டது. மேலும் இன்றைய இளைஞர்கள் வாழ்க்கையும் அப்படித்தான் என்று கூறினார்.